அன்பார்ந்த மிதுன ராசிக்காரர்களே, 100 ஆண்டுகளில் ஒருமுறை கிடைக்கும் மகா அதிர்ஷ்டம் உங்கள் ராசியில் அதிசயங்கள் தொடங்கும். மிதுன ராசிக்காரர்களே, ராஜ வாழ்க்கை தொடங்கும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் ஆசைகளெல்லாம் நிறைவேறும் காலம் இது. பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் பிள்ளைகளிடம் கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. பிள்ளைகளின் படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் இருந்து வந்த இழுபறியான நிலைமைகள் அனைத்தும் மாறும் அற்புதமான காலகட்டம் இது. வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கும் அதிகரிக்கும். அதே போல உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். முதலீடுகளில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். மரண பயம் அனைத்தும் நீங்கும். மனதில் இருந்து வந்த கஷ்டங்களை நீக்குவதற்கு மற்றவர்கள் உதவி செய்யும் பாக்கியம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் பயந்து கொண்டிருந்த விஷயம் தொடர்பான பயங்கள் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பற்களில் வரும் சிறிய பிரச்சனைகள், மயக்கம், காது, மூக்கு, தொண்டை பாதிப்பு, தலை சுற்றல் போன்றவற்றில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொழில் ரீதியாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொட்டது துலங்கும் காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வதும் நல்லது. பணவரவு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படும். லாபங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லது நடக்கும். விஷ்ணு வழிபாடு, விஷ்ணு காயத்ரி, நரசிம்மர் கவசம் கேட்பது உங்களுக்கு மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் கால புருஷ தத்துவப்படி புதனின் வீடுகள் மிதுனம் மற்றும் கன்னி ஆகும். இவர் 3, 6 ஆதிபத்தியங்கள் கொண்ட உபயராசி. அறிவியல் ரீதியாக பார்த்தோமானால் வெப்பமான சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் முதல் கிரகம் புதன். இருந்தாலும் புதன் கிரகத்தில் அதிக வெப்பம் இருக்காது. சோதிட தத்துவப்படி புதன் ஒரு அலித்தன்மை கொண்டது. ஒரு சாதக கட்டத்தில் புதன் நன்றாக இருந்தால்தான் அந்த குழந்தை படிப்பில் நேர்மை ஆற்றலோடு செயல்படுவான். புதிய கண்டுபிடிப்புகள் முதல் அதிபதி புதன். மிதுனத்தில் எந்த கிரகமோ உச்சமோ நீச்சமோ மூலதிரி கோணமோ பெறுவதில்லை. இங்கு செவ்வாய், ராகு மற்றும் குரு நட்சத்திரங்களான மிருகசீரிசத்தின் 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களும் உள்ளன. அப்பனுக்கே பாடம் சொல்லும் சுப்பையா யார் என்றால் அது மிதுனராசி லக்கணக்காரர்களை குறிக்கும். அவர்களுக்கு அந்த அளவு அதிக புத்தி கூர்மையும் மறைந்திருக்கும் சட்ட நுணுக்கங்களும் அதிகம் தெரிந்து வைத்திருப்பார்கள். முக்கிய ரகசியங்களையும் காக்கும் தன்மை கொண்டவர்கள். இருந்தாலும் சில சமயம் அவர்களை தங்கள் வாயால் மாட்டிக்கொள்வார்கள். இவர்களுக்கு தாய், மாமன், நண்பர்கள் மற்றும் தாய் வழி உறவுகளே இவர்களின் உயர்வுக்கு முக்கியமானவர்கள். மிதுனம் லக்ன யோகர் சுக்கிரனும் சனி பக சந்திரன் கொஞ்சம் நட்பு முறையில் நன்மை தருபவர். அதை தவிர ஜாதகருக்கு பாவியாக வருபவர் குரு செவ்வாய். கிரகங்களின் திசை நடக்கும் பொழுது மாரகத்திற்கு நிகராக செயல்கள் நடைபெறும். மிதம் லக்னக்காரர்கள் முதலில் நினைப்பது ஒன்று, செய்வது மற்றொன்று என்று இருக்கும். இது காற்று தத்துவம் கொண்ட ராசி.
இவர்களிடத்தில் காற்றிற்கு ஒப்பான வேகமும் சுறுசுறுப்பும் இவர்களின் செயலில் இருந்து கொண்டே இருக்கும். குரு இல்லாமலே இவர் மேலே வர முற்படுவார். இவரின் புத்தி மற்றும் ஆற்றல் இவருக்கு நிகர் யாரும் இல்லை என்று இருப்பார். ஏனென்றால் மிதுன ராசி உடலில் கழுத்து தோள்பட்டையை குறிக்கும் சின்னம் இரட்டையர், வீணையுடன் கூடிய பெண் மற்றும் சுதையுடன் கூடிய ஆண் ஆவார். இவர்கள் ஆண் பெண் கலந்த இரட்டை குணம், இரட்டை பேச்சு, கருநில உடல், பார்க்க சாதுவாக உயரமான ஒல்லியான மீன் போன்ற கண்களை உடைய அழகிய உருவம் கொண்டவர்கள். இந்த லக்கணக்காரர்கள் கீர்த்திமான், உச்ச சுபாவமுள்ள கூச்ச சுபாவமுள்ள சூதுவாது கொண்டவன், ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பான், மாற்றி பேசுவான், இறை நோன்புகளை அனுசரிப்பான், தன் காரியத்திலேயே கண்ணாயிருப்பான், பித்த வியாதி உடையவன், கணக்கில் அறிவாளிகளாகவும் திறமைசாலி என்பதால் சாதுரியமான செயல்கள் செய்வார்கள். முயற்சி, இளமையான அழகானார், ரகசியம் காக்க முடியாதவன், வீடு மற்றும் வாகனம் மீது ஆசை, செலவாளி, புகழ்பெற்ற ஆவல், அம்மா பிள்ளை பல தொழில் செய்பவராகவும் எடுத்த காரியத்தை முடிப்பவர்களாகவும் கற்பனையில் வாழ்பவர், கலைநயம் மிக்கவன், சோதிட ஆர்வமிக்கவன், நல்ல ஆசான், நுண்கலை வல்லுநர்கள், வழக்கறிஞர், சிற்பம், கதை, கவிதையில் ஆர்வம், அதிகாரமிக்க வேலை அமையும். ஏதாவது ஒரு கலைகளில் வல்லுநனாக இருப்பார். மற்றும் ஒரு சிலருக்கு குடும்ப உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். புதன் என்பவர் இளைஞரை குறிப்பவர். இவருக்கு அந்த துடுக்குத்தனமும் சுறுசுறுப்பும் விளையாட்டின் மீது ஆர்வமும் அதிகம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் தாயின் அன்பு அல்லது மனைவியின் துணை அவசியம் தேவை. தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக் கொள்ள இவர்கள் ஏதாவது ஒரு கலையை கற்க வேண்டும். மிதுன ராசியினர் கொஞ்சம் பார்க்க பாவமாக இருப்பார். ஆனால் பல்வேறு குணங்கள் உள்ளே மறைந்து இருக்கும். அந்த குணமானது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் வெளியில் தெரியும். அவை நல்ல குணமோ கெட்ட குணமோ என்பது பாவர்கள் சேர்க்கை பொறுத்து மாறுபடும். ஒருவரின் லக்னாதிபதி சுபத்துடன் அதிக வலுப்பெற்றால் அவர்களின் ஆற்றலும் புகழும் உயர்வு பெறும். அதேபோல் கூட்டுத் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். முயற்சி மிக்க சாதனைகள் சாதிக்கும் நல்ல மாதமாக அமையும். இந்த இடத்தில் குரு பாவியாக இருந்தாலும் குரு பார்வை பலம் அதிக நற்பயன்களை கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த மூதாதையர்களின் திதியில் அவரவர் முறைப்படி படையல் போட்டு குடும்பத்தோடு வணங்குவது சாலச் சிறந்தது. இந்த ராசிக்காரர்கள் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதமிருந்து சபரிமலைக்கு செல்வது நன்று. இதை தவிர கன்னிசாமிகள், சத்தியநாராயணன் வழிபாடு, வைணவ குருமார்கள் மற்றும் பெரியவர்களை வணங்குவது மிக மிக நன்று. அதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும் மாதம். புத்துணர்ச்சி ஏற்படும், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியலில் பதவிகள் தேடி வரும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். கார் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வெளியூரில் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். எவையெல்லாம் நடக்காமல் தள்ளி போனதோ அவை அனைத்தும் நடக்கும் காலகட்டம்தான் இது. இதுவரை எடுத்த காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கும். மிகப்பெரிய ஏற்றம் வெற்றிகளை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். அதிகாரம் கிடைக்கும். நெஞ்சகம் சார்ந்த பாதிப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும்.
பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்திலும் பேச்சுவார்த்தையிலும் இனிமையை கடைபிடிப்பதும் நல்லது. நீண்ட மாதங்களாக இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தொழில், உத்தியோகம் முன்னேற்றம், மன நிம்மதி கிடைக்கும். செய்யாத தவறுக்கு வேலை இழந்த மிதுனராசிற்கு வேலை கிடைக்கும். தொழில் அதிகமாக அனுகூலம் ஏற்படும். உத்தியோகம் நிமித்தமாக எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோகம் சார்ந்த பயணத்தால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிகிறோம் என்று மன அழுத்தம் குறைய வேண்டும். உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். ஏனென்றால் அதிசார குருப்பெயர்ச்சி காலம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அறிவு, பணவரவு, உறவுகள் ஆகிய துறைகளில் பல மாற்றங்களை உருவாக்கும். குரு பகவான் தன்னுடைய அதிசார சஞ்சாரத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு முக்கியமான பாக்கிய வாய்ப்புகளை தருவார். முன்பு தடைப்பட்ட காரியங்கள் இப்போது நிதானமாக நிறைவேறத் தொடங்கும். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் அறிவு, திறமை, பேச்சும் திறன் மூலம் பல சாதனைகள் புரிவார்கள். குருவின் அதிசார சக்தி உங்களுக்குள் புது புரிதல் மற்றும் நிதானத்தை உருவாக்கும். நீண்ட மாதம் தாமதமான கல்வி, ஆராய்ச்சி, தேர்வு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஊடகம், கல்வி, கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய உயரம் அடைவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை சீராகும். எதிர்பாராத இடங்களில் இருந்து பணம் வரும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். முதலீட்டில் நல்ல லாபம் காணலாம். வேலைவாய்ப்பு தேடும் நபர்களுக்கு சாதகமான காலம். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்தில் முன்பு இருந்த மன அழுத்தங்கள் குறையும். உறவினர்களுடன் நல்ல உறவு உருவாகும். தம்பதிகளுக்குள் புதிய புரிதல் தோன்றும். சுப நிகழ்ச்சி, திருமணம் போன்றவை நடைபெறும். குழந்தைகளின் கல்வி, தொழிலில் வெற்றி பெற்றால் பெருமை பெருகும். முன்பு இருந்த சோர்வு, மனச்சஞ்சலம் குறையும். உடல்நலம் மேம்படும். ஆன்மீக பாதையில் ஈடுபட விருப்பம் அதிகரிக்கும். தியானம், யோகா, பிரார்த்தனை போன்றவை மன அமைதிகளை தரும். குருவின் ஆசிர்வாதத்தால் உங்களின் மன வலிமை பெருகும். அதிசாரத்தின் ஆரம்பத்தில் சில தடைகள் இருக்கலாம். நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் சிறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். தேவையற்ற வாக்குறுதிகளை தவிர்க்கவும். புதிய முதலீட்டில் ஒரே நேரத்தில் பெரும் தொகை செலவிட வேண்டாம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் ஆரோக்கியமும் மனநிலையும் வாழ்க்கையின் அனைத்து பிரிவிலும் சமநிலை கொடுக்கும் சக்தியாகும். அவர்களின் புத்திசாலித்தனம், மன அமைதி, ஆரோக்கிய பழக்க வழக்கங்கள் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் முழுமையான வாழ்க்கை அளிக்கும். இதனால் தொழில், குடும்பம், சமூக புகழ் மற்றும் செல்வம் ஆகிய அனைத்தும் நிலையான முன்னேற்றத்தை அடையும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனத்தின் அற்புத வல்லவர்கள். அவர்கள் ஒரே கணத்தில் பல விஷயங்களை கவனித்து தீர்வு காணும் திறனை வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய சிந்தனை வேகமானது. அந்த வேகத்தில் புதிய யோசனைகள் பிறக்கின்றன. அவர்களுடன் பேசும் பொழுது ஒரு வாக்கியம் உங்கள் மனதை சிந்தனை பரபரப்பும் அறிவுத்திறனும் கொண்ட பயணமாக மாற்றும். இந்த ராசிக்காரர்கள் பேச்சாற்றல் மற்றும் சமூக மேம்பாட்டில் முன்னோடிகள். நண்பர்கள், குடும்பம், கூட்டணி பணியிடம் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களின் வார்த்தை சக்தி வெளிப்படும். அவர்களின் பேச்சு மனதை ஈர்க்கும் காந்தம் போல குழுவின் எல்லா உறுப்பினர்களையும் ஒரே நோக்கத்திற்கு இணைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பல்வேறு திறன்களில் சமநிலை வல்லவர்கள். கல்வி, வாணிபம், கலை, கதை சொல்லல், தொழில்நுட்பம் எங்கிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒரே நேரத்தில் பல துறைகளில் திறமையுடன் செயல்படும் தன்மை அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. மிதுன ராசிக்காரர்களின் ஆன்மீக ஆழம் மற்றும் தத்துவ சிந்தனை தனித்துவமானது. அவர்கள் வாழ்க்கையை வெறும் சம்பந்தங்கள் அல்லது பொருளாதார வெற்றி என்று பார்க்க மாட்டார்கள். அறிவு, உணர்வு, ஆன்மீக வளர்ச்சி என்பவற்றில் எப்போதும் முன்னிலை வகிப்பார்கள். இதனால் அவர்கள் சமூகத்தில் பரிசுத்த மற்றும் வித்தியாசமான மதிப்பீடு பெறுவார்கள். அவர்களின் மனநிலை மிகச்சிறந்தது. சூழ்நிலையை விரைவாக உணர்ந்து மனநிலை சமநிலைக்காக்கி அறிவுடனும் உணர்வுடனும் செயல்படுகிறார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் எந்த தடையும் அவர்களை தடுத்து நிறுத்த முடியாது. அவர்களிடம் மனநிலைதான் வெற்றி, புகழ் மற்றும் செல்வம் தரும் மையம். மிதுன ராசிக்காரர்கள் சமூக சேவைகளையும் தலைமைத்திறனும் கொண்டவர்கள். குழுவில் முன்னோடியாக செயல்பட்டு மனிதர்களை ஒழுங்காக வழிநடத்தும் திறன் அவர்களிடம் இயற்கையாகவே உள்ளது. அவர்கள் உலகில் புதுமை, அறிவுத்திறன் மற்றும் சமூக முன்னேற்றத்தை பரப்பும் வகையில் செயல்படுவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமும் வெற்றியும் ஒன்றாக இணைந்தவர்கள். அவர்களின் முயற்சி, அறிவுத்திறன், சமூக பங்கு, ஆன்மீக வளர்ச்சி ஆகிய அனைத்தும் இணைந்தால் உலகம் அவர்களை மிக புகழ்பெற்ற முன் மாதிரிகளாக மனிதர்களாக பாராட்டும். அவர்கள் சாதனை, புகழ், செல்வம் எல்லாவற்றிலும் முன்னணி. இறுதியில் மிதுன ராசிக்காரர்கள் முழுமையான முழு நிலையான மனிதர்கள். புத்தி, அழகு, சிந்தனை, ஆன்மீகம், அறிவு, சமூக பங்கு, தலைமை, மனநிலை எல்லாம் ஒன்றிணைந்தது. அவர்கள் ஒரு குழுவில் இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூகத்தில், தொழிலில், ஆன்மீகத்தில் எங்கும் பெரும் பெருமை, புகழ், செல்வம் கொண்டு செல்லும் திறன் கொண்டவர்கள். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் கிரக நிலைகள் மற்றும் எதிர்கால யோகங்கள். மிதுன ராசி புதன் கிரகத்தின் ஆட்சியில் பிறந்தவர்கள். புதன் அவர் தாயகமாகும் அறிவின் சின்னம். இதனால் இவர்களுக்கு வேகமான சிந்தனை, உற்சாகம், பேச்சாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் கிட்டுகிறது. இவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் புதன் கூறும் விதிகளை பின்பற்றுவது போல அறிவையும் பகிர்வையும் தொடர்பையும் முக்கியமாக கொண்டிருக்கும். சூரியன் மிதுன ராசியில் வலுவாக இருந்தால் அவர்கள் தன்னம்பிக்கை, தலைமை, மனதை ஈர்க்கும் காந்தம் ஆகியவற்றை பெறுவார்கள். சூரியன் நிலை அவர்களுக்கு சமூகத்தில் முன்னிலை, தொழிலில் உயர்வு, புகழ் ஆகியவற்றை தரும். அவர்கள் வாழ்வில் வெற்றி மெதுவாக வந்தாலும் நிரந்தரமானது. சந்திரன் மிதுனத்தில் வலுவாக இருந்தால் அவர்களின் மனநிலை அழகான நுண்ணுணர்ச்சி, கற்பனை கலந்ததாக இருக்கும். இதனால் அவர்கள் கலை, கதை, இலக்கியம், பேச்சுத்திறன் ஆகியவற்றில் சிறப்பாக விளங்குவார்கள். சந்திரன் இணைப்பட்டால் மனநிலையும் குடும்ப உறவுகளும் மென்மையாக மகிழ்ச்சியாகவும் இருக்கும். செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் அவர்களின் செயல்பாடு திறன் அதிகமாகும். திட்டமிடல், வேலை செய்து முடித்தல், ஆர்வம், வேகம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் அது அவசர முடிவுகளை உண்டாக்கினாலும் அவர்கள் புத்திசாலித்தனத்தால் அதை சமாளிப்பார்கள். சுக்கிரன் மிதுனத்தில் இருந்தால் அவர்களின் அழகு, கலை, காதல், கவர்ச்சி திறன் மிக உயர்ந்தது. சமூக உறவுகள், காதல், கலாச்சாரம் மற்றும் கலைத்துறை ஆகியவற்றில் பெரும் வெற்றி கிடைக்கும்.
அவர்களின் சொற்கள் மற்றும் நடத்தை மனதை ஈர்க்கும் காந்தம் போல இருக்கும். குரு மிதுனத்தில் வலுவாக இருந்தால் அறிவும் நம்பிக்கையும் சேர்ந்து பெரும் வெற்றி யோகம் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம், சமூக புகழ், கல்வி, ஆலோசனை ஆகியவை வளரும். குரு அவர்களுக்கு நீண்ட கால செல்வம் மற்றும் ஆதிக்கம் தரும். சனி மிதுனத்தில் இருந்தால் அவர்களின் நிலைத்தன்மை, ஒழுக்கம், கடின உழைப்பு அதிகரிக்கும். ஆரம்பம் சிரமமாக இருந்தாலும் வெற்றி நிரந்தரமாக இருக்கும். சனி அவர்களை வெற்றி பெறும் பாதையில் சோதனை செய்து ஆழமான அறிவை வழங்கும். அதேபோல்தான் ராகு கேது மிதுனத்தில் இருந்தால் அவர்கள் புதுமை, ஆராய்ச்சி, ஆன்மீக சிந்தனை ஆகியவற்றில் வல்லவர்களாக மாறுவார்கள். ராகு அவர்களை புதிய தொழில், ஊடகம், சமூக வலைத்தளம், அரசியல் போன்ற துறைகளில் முன்னோடியாக்கும். கேது அவர்களை ஆன்மீக மற்றும் தத்துவம் சார்ந்த உள் சிந்தனையுடன் இணைக்கும். இவை சேர்ந்து அவர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், புகழ், செல்வம், சமூக உயர்வு ஆகிய அனைத்தையும் வழங்கும். எப்பேற்பட்ட நெருக்கடியிலும் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்போதும் முழுமையான முன்னேற்றத்தை கைவிட மாட்டார்கள். அவர்களின் அறிவு, பேசும் திறன், அறிவுத்திறன், ஆர்வம், புத்திசாலித்தனம் ஆகிய அனைத்தும் ஒருங்கிணைந்து அவர்களை சமூகத்தில் முன்னோடிய மனிதர்களாக மாற்றும். அவர்களின் புகழ் என்பது குறுகிய கால வெற்றியல்ல. அது தீராத உழைப்பு, அறிவு, நேர்மை, மனநிலை, சமூக சேவை ஆகியவற்றின் பலனாக விளங்கும். இவர்களின் பெயர் ஒரு ஒளிரும் நட்சத்திரம் போல பல துறைகளிலும் பல நாடுகளிலும் ஒளிரும். தொழில், கலை, கல்வி, சமூக சேவை ஆகிய அனைத்திலும் மிதுன ராசிக்காரர்கள் புகழ் காண்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் சமூகத்தில் தலைமை வகிப்பார்கள். குழுவில் இருந்து தனித்துவமான எண்ணங்களை பரப்பி மனிதர்களை ஒரு நோக்கத்திற்காக இயக்குகிறார்கள். அவர்களுடைய நடை, வார்த்தைகள், சிந்தனை ஆகிய அனைத்தும் பிறரை ஈர்க்கும் காந்த சக்தி போல இருக்கும். அவர்கள் ஒரு சமூக கூட்டத்தில் இருந்தால் அந்த குழு செயல்பாட்டில் உயிரோட்டம் பெறும். அவர்களின் ஆன்மீக வளர்ச்சி மிக முக்கியம். அவர்கள் வெறும் வெற்றியிலும் செல்வத்திலும் முகத்தில் சுகத்தில் இல்லாமல் ஆழமான ஆன்மீக சிந்தனை, தத்துவம், தியானம், தெய்வீக உணர்வு ஆகியவற்றில் முன்னேற்றம் அடைகிறார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையின் அனைத்து பிரிவிலும் சமநிலை மற்றும் அமைதி பெறுவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் சமூக வெற்றி என்பது ஒரு நேரடி விளைவு. அது அவர்கள் அறிவு, திறமை மற்றும் மனநிலையின் கூட்டு தாபமானமாகும். தொழில், கல்வி, பணியிடம், சமூக சேவை, குடும்ப உறவுகள் அனைத்திலும் அவர்கள் பிரதான பாத்திரமாகவும் முன்னோடியாகவும் விளங்குவார்கள். குறிப்பாக வாழ்க்கை முழுமை அவர்களுக்கு ஆரம்பத்தில் சோதனைகள் கொடுக்கலாம். ஆனால் அறிவு, மனநிலை, சமூகத்திறன், புத்திசாலித்தனம் ஆகியவற்றின் மூலமாக அவர்கள் எந்த தடையும் வெற்றிலும் முன்னேற்றத்திலும் மாற்றம் செய்ய முடியாது. இவ்வாறு மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் முழுமையான முன்னேற்றம் மற்றும் சமநிலை அடைவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஆன்மீக, சமூக, தொழில், குடும்பம், செல்வம், புகழ், மனநிலை, ஆரோக்கியம் அனைத்திலும் வெற்றியை அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒரு பூரண பாதை போல நடத்துவார்கள். இந்த பாதையில் ஒவ்வொரு முன்னேற்றமும், ஒவ்வொரு சாதனையும், ஒவ்வொரு கற்றலும் அவர்களை முழுமையான மனிதராக மாற்றும். இறுதியில் மிதுன ராசிக்காரர்கள் பெரும் புகழ், பெரும் செல்வம், சமூகத்தில் மதிப்பு, ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் மனநிலை சமநிலை ஆகிய அனைத்தையும் ஒருங்கிணைந்து வாழும் மகிழ்ச்சியான அறிவுள்ள மனிதர்கள். இவர்களை போன்றவர்கள் உலகில் மிகவும் அரிது. இவர்களின் வாழ்க்கை, சாதனை, திறமை, சமூக பங்கு எல்லாவற்றும் மிகைப்படுத்தி புகழப்பட்டதை பெறக்கூடியது.
மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கான ராஜயோகம், அதிர்ஷ்டம், வீடு, கார் வாங்கும் யோகம் குறித்து பார்க்கலாம். ராஜயோகம், தன்மை மற்றும் சமூக வெற்றி. மிதுன ராசிக்காரர்கள் புதன் கிரகத்தின் ஆட்சியில் பிறந்தவர்கள். அதனால் அவர்கள் புத்திசாலித்தனத்திலும் வாக்குமூலத்தில் முன்னோடிகள். புதன் சூரியன், புதன் குரு, புதன் செவ்வாய் இணைந்தால் ராஜயோகம் உருவாகும். இது அவர்களுக்கு தலைமை பொறுப்பு, தொழில் உயர்வு, சமூக புகழ் மற்றும் வலுவான செல்வம் ஆகியவற்றை தரும். தொழிலில் முன்னணி பதவிகள், அரசாங்க அல்லது பெரிய நிறுவனங்களில் அதிகாரம் மூலமான உயர்வு, சமூகத்தில் தலைமை, மக்கள் மதிப்பு. அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் பிரகாசம். மிதுனராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் புத்தி, அறிவு மற்றும் சமூக தொடர்பு மூலமாக வெளிப்படும். குரு மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி பணம் தானாகவே வரும் வாய்ப்புகள், தொழில் முன்முயற்சியில் வெற்றி, காதலும் குடும்ப உறவுகளும் மகிழ்ச்சியுடன் வளர்ச்சி பெறும், சமூக புகழ் மற்றும் தொழில் கௌரவம் சேரும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் 4ஆம் வீடு மற்றும் 11வது வீடு தொடர்பான கிரகங்களால் வீடு வாங்கும் வாய்ப்புகள் பெறுவார்கள். குரு, சுக்கிரன், சனி நல்ல நிலையில் இருந்தால் வீடு வாங்கும் வாய்ப்பு உறுதி. 30-40 வயதில் வாழ்க்கையில் சமநிலை மற்றும் பாதுகாப்புடன் கூடிய வீடு வாங்குவார்கள். வீடு என்பது அலைப்பாயும் வாழ்க்கையிலிருந்தும் நிலைநிறுத்தும் பாதுகாப்பு ஆகும். ஏழை நண்பர்கள் வீடு சேர்க்கும் முயற்சி, தொழில் உயர்வு ஆகியவற்றின் முடிவில் மிகச்சிறந்த இடத்தில் வீடு வாங்குவார்கள். கார் வாங்கும் யோகம். மிதுனராசிக்காரர்கள் 3ஆம் வீடு மற்றும் 7ஆம் வீடு தொடர்பான கிரக நிலைகளால் வாகன பொருள் மற்றும் வாய்ப்புகள் அதிகம். புதன் மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் புது கார் வாங்கும் வாய்ப்பு உறுதி. தொழில் முன்னேற்றம், புதிய முயற்சிகள், சமூக புகழ் ஆகியவற்றின் அடிப்படையில் வாகனம் சுகாதாரமான வசதியான வகையில் வரும். வாகனம் அவர்கள் தன்னம்பிக்கை, சமூக புகழ், வாழ்க்கை வசதி ஆகியவற்றின் அடையாளமாக அமையும். அதிர்ஷ்டம் பிளஸ் தொழில் பிளஸ் செல்வம். மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம், தொழில் திறன், புத்திசாலித்தனம் இணைந்தால் தொழில் வாய்ப்புகள் திடீரென அதிகரிக்கும். பணம், புகழ், அதிகாரம் அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். இவர்களின் முயற்சிகள் பெரும்பாலும் நீண்ட கால செல்வம் மற்றும் நிலைத்த முன்னேற்றம் அளிக்கும். சமூக வெற்றி மற்றும் குடும்பம். மிதுன ராசிக்காரர்கள் ராஜயோகம் மற்றும் அதிர்ஷ்டம் மூலம் சமூகத்தில் முன்னோடியாக மாறுவார்கள். குடும்பத்தில் செல்வாக்கு, மதிப்பு அதிகரிக்கும். உறவுகள் வலுப்படும். காதல் மற்றும் திருமணம் சிறப்பாக நடைபெறும். குழந்தைகள் புத்திசாலித்தன்மை கொண்டவர்களாக வளர்ச்சி பெறுவார்கள். ஆன்மீக மற்றும் மனநிலை விளைவுகள். ராஜயோகம் மற்றும் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் அளிக்கும். மனநிலை நம்பிக்கையுடன் உற்சாகமுடன் இருக்கும். வாழ்க்கையில் தோல்வி தரும் போதிலும் தன்னம்பிக்கை மற்றும் புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெறுவார்கள். முழுமையான வாழ்க்கை நிலை. தொழில் பிளஸ் செல்வம் பிளஸ் புகழ், குடும்பம் பிளஸ் வீடு பிளஸ் வாகனம், ஆன்மீக முன்னேற்றம் அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கை முழுமையான நிறைந்த புகழும் செல்வமும் ஆன்மீகத்துடன் இணைந்த வாழ்வாக அமைக்கும். அவர்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம், முன்னேற்றம் மற்றும் மகிழ்ச்சி கொண்டு இருக்கும்.
மேலும் மிதுன ராசிக்காரர்கள் இனிவரும் காலங்களில் புதிய வாய்ப்புகள் மற்றும் சாதனைகள் மூலம் தங்கள் அதிர்ஷ்டத்தை உணர்வார்கள். கடந்த கால சவால்கள் அவர்களை திறமையுடன் செல்வாக்கு பெறும் முன்முயற்சிகளாக மாற்றும். தொழிலில் புதிய திட்டங்கள், புதிய தொடர்புகள், கல்வியில் மேம்பாடு, புதிய வணிக வாய்ப்புகள் இவை அனைத்தும் அதிர்ஷ்டத்தின் வெளிப்பாடு. அதேபோல் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தில் பணம் மற்றும் தொழில் சார்ந்த அதிர்ஷ்டம் மிகவும் உயரும். புதன், குரு மற்றும் சனி நிலை நல்ல நிலையில் இருந்தால் புதிய முதலீடுகள், வேலைவாய்ப்புகள் உயர்வு, பரிசுகள் மற்றும் ஊக்கங்கள் வரலாம். இவர்களின் புத்திசாலித்தனம், முயற்சி பிளஸ் சமூக தொடர்பு இணைந்தால் பணம் தானாக வரக்கூடும். மிதுன ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் உறவுகள் இனிவரும் காலங்களில் மிகுந்த பாசமும் அமைதியும் மகிழ்ச்சியுமாக இருக்கும். வாழ்க்கையில் சில சவால்கள் இருந்தாலும் அவர்களின் அதிர்ஷ்டம் உறவுகளை வலுப்படுத்தும் சக்தியாக அமையும். திருமணம், குழந்தைகள், உறவுகள் அனைத்தும் இன்றைய சூழலுடன் ஒத்திசைத்து நன்மை தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தில் அன்பும் சமூக கவர்ச்சியும் அதிகரிக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் பேச்சாற்றல், நடத்தை மற்றும் நடனம் மூலம் நண்பர்கள், பாசம், காதல் ஆகியவை பிரகாசிக்கும். இதன் மூலம் அவர்கள் சமூக உறவுகளில் முன்னணி வல்லவர்களாக மாறுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் சமூகத்தில் முன்னணி நிலை மற்றும் புகழ் அடைவார்கள். அவர்களின் அறிவு, திறமை, முயற்சி மற்றும் செயல்கள் உலகம் முழுவதும் மிகைப்படுத்தப்பட்ட மதிப்பீடுகளை பெற்று அவர்களை சிறந்த முன்னோடி மனிதர்களாக உருவாக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் எதிர்கால அதிர்ஷ்டம் வீடு மற்றும் சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகளை தரும். குரு, சுக்கிரன் மற்றும் சனி நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றில் முதலீடு செய்யும் வாய்ப்புகள் உறுதி. இதன் மூலம் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் பாதுகாப்பும் செல்வமும் கிடைக்கும். குறிப்பாக முதலீடுகள், தொழில் வெற்றி, குடும்ப அமைதி, சமூக புகழ், ஆன்மீக முன்னேற்றம் ஆகிய அனைத்தும் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையை முழுமையாக சிறப்பாக மாற்றும். இனிவரும் காலங்களில் அவர்களின் அதிர்ஷ்டம் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் ஒளிரும். அவர்கள் மனநிலையிலும் சமூக வெற்றியிலும் செல்வத்திலும் முழுமையான முன்னேற்றம் பெறுவார்கள். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.